ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. நடுக்காட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்ன காட்டுறேன்னு பார்க்குறேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு விஷயத்தை பற்றி நான் ஏமாந்துட்டேன். ஸோ அதை உங்களுக்கு காட்டலான்னு தான் காட்டுறேன். சோளக்காட்டுக்குள்ளே இந்த தடவை இந்த வருஷம் பயங்கர நஷ்டம். பாருங்க, இதை பார்த்து நானும் தூரத்துலேருந்து என்னடா பாசி பயிறு நம்ம தெளிக்கவே இல்லையே, நமக்கு தெரியாமல் அம்மா தெளித்து விட்டுருச்சோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே வந்து பார்த்தா நிறைய இருந்துச்சு. சரி, அம்மாவை நாளைக்கு வந்து பறிச்சுட்டு போக சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கம் எல்லாம் தெரியுதா? இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்க. ஸோ இந்த பக்கம் இங்கே இதே மாதிரி நிறைய இங்கெல்லாம் இருக்கவும், ஸோ இந்த இலையும் பாசி பயிறு மாதிரி இருக்குது. ஆனால் இதை காட்டு பயிருன்னு சொல்லுவாங்க. நிறையா முளைச்சிருக்கும். நானும் ஆசையாக வந்து பக்கத்தில் வந்து உடச்சி பார்த்தா இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது காட்டுப்பயிறு அப்படின்னு இங்கே சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர் வழக்கம் அந்தந்த ஊரில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இது இப்படி தான் இருக்கும், காட்டுப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இலை செடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பயிறு செடி மாதிரியே அப்படியே இருக்கும். ஆனால் இது பாருங்கள், தரையிலேயே அப்படியே படர்ந்து இங்கே தட்டை மேலெல்லாம் அப்படியே ஏறி படர்ந்துக்கிட்டு அப்படியே பின்னிக்கிட்டு கிடக்குது. ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது ஒரிஜினல். அப்படியே இது ரெண்டு பேரும் ட்வின்ஸுன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்று வந்து போலி, இது போலி, அது ஒரிஜினலு. எப்படி ஏமாந்துட்டோம் பார்த்தீங்களா? காடை ஃபுல்லாக எப்படி புல்லு ஆக்கிரமிச்சிருக்கு. ஆனால் சோளம் விதைச்சி, குதிரைவாளி சோளம் விதைச்சி புல்லு தான் பாதி புல்லு முளைச்சிருக்கு. தட்டை அங்கே ஒரு தட்டை அங்கே ஒரு தட்டையாக முளைச்சிருக்கு. மவுளி ஏகப்பட்ட மவுளி முளைச்சிருக்குது. ஏகப்பட்ட நஷ்டம். தெளித்தது, வண்டி கூலி, சோள கூலி எல்லாம் ஏகப்பட்டது.